இது வந்து ஒரு சம்பிரதாய ஒரு லீ கடைசி லீக் போட்டியெல்லாம் இல்லை, அப்படி பார்க்காதீங்க. இது வந்து ஒரு ரிச்சுவல் ஒரு குவார்டர் ஃபைனலாக நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த மேட்சை முடிச்சதுக்கப்புறம் Semi Final ஃபைனல் வருது. ரெண்டு டீமுக்குமே தங்களோட டீமோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ்ஸு, ஒரு பங்களாதேஷ் கூட ஆடி ஒரு ஒரு வீக்கஸ்ட்டு ஒரு பாகிஸ்தான் ஆடி கூட ஆடி எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கணும் எனக்கு எனக்கு தெரியல, தெரிஞ்சுக்க முடியாது. பட் ஆனால் ஆனால் ஒன்று கான்ஃபிடண்ட்டை வேணால் இன்க்ரீஸ் பண்ணியிருக்க முடியும். பட் இப்போ இந்த மேட்ச்சில் தெரிஞ்சிடும். ஆனால் இந்த மேட்சை ரெண்டு டீமும் எந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துகிட்டு ஆட போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் தோத்தாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஆடுவாங்க. ஆனால் தோத்தா டேய் நம்ம டீமில் இந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்குடா, சரி பண்ணுறதுக்கு நேரம் இல்லைடா அப்படிங்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கை மணியாக ஒரு அலாமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெத்தி போட்டிலே ரெண்டு டீமுக்கும் அடித்த மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த மேட்ச்சில் ஒன்று அவங்களோட தப்பை பூசி முழுகிறதுக்கான ஒரு போட்டியாகும், அண்ட் தப்பே இல்லாமல் இருக்கிறோன்னான்னு காமிக்கிறதுக்குமான ஒரு போட்டியாகவும், எச்சரிக்கையை மணி எடுத்துக்கிற ஒரு போட்டியாகவும் இந்த India versus New Zealand match அப்படிங்கிறது இருக்க போது. நல்ல வேளை ஒரு செமிஃபைனலுக்கு முன்னாடி வந்ததே நான் ஆசைப்பட்றேன். நான் ஒரு குவார்டர் ஃபைனல் மாதிரி பார்க்குறதுக்கு எனக்கு இது பர்டிகுலராக யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நான் இப்போது டெக்கத்லானும் கிரிக்கானந்தாவும் அந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முழுக்க ஒவ்வொரு மேட்சோட ப்ரிவியூலையும் நம்ம கேள்வியில் கேட்டு பரிசுகளை வழங்கிக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இந்த போட்டிக்கான, அதாவது இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து போட்டிக்கான கேள்விகள் ஒன்று வழக்கம் போல் கேட்குற கேள்வி தான். இந்த போட்டியில் இந்தியா ஜெயிப்பாங்களா, நியூசிலாந்து ஜெயிப்பாங்களா? அடுத்த கேள்வி, இந்த மேட்ச்சில் யார் அதிக ரன் அடிப்பா? இந்த ரெண்டு கேள்விக்கும் சரியான பதில் சொல்கிறவங்களுக்கு டெக்கத்லானோட பரிசு காத்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் ஒரு அறிவிப்பு, பரிசு இன்னும் யாருக்கும் வந்து சேர்ந்துருக்காது. இங்கே வந்து இன்னும் ப்ராசஸ் ஆரம்பிக்கல. மார்ச் ஒன்பதாம் தேதி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியோட ஃபைனல் முடிஞ்சதுக்கு அப்புறமா பத்தாம் தேதி ஃபைனலோட வின்னர் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அனுப்ப ஆரம்பிப்போம். மேக்ஸிமம் அது உங்களோட கைகளுக்கு வந்து மார்ச் பன்னெண்டு, பதினொன்று, பதிமூணு இந்த காலகட்டங்களில் வந்து சேரும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். வின்னர்ஸ் பொறுமை காத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. ரெண்டு மூணு பேர் வந்து டிஎம்ல கேட்டீங்க, உங்களுக்கான பதிலும் நான் வீடியோவிலே சொல்லிவிட்டேன். கலந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. ப்ரிவியூக்குள்ள போகலாம்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜேர்னி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விடாமுயற்சியில் குரூப் ஏல மேட்ச் நம்பர் பதினஞ்சு துபாயில் நடக்க இருக்கக்கூடிய இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து மேட்சோட pre analysis and fantasy eleven prediction give away sponsor Decathlon. இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முழுக்க நம்ம cricananda's யூடியூப் சேனலில் பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். கேள்விகளை கேட்டு அந்த பரிசுகளை வழங்குறது டெக்கத்லான். ஸோ டெக்கத்லானில் ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ், நீங்கள் ட்ராவலராக ஹைக்கராக ரொம்ப தூரம் பயணிக்கிறவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்காகவே இருக்குது டெக்கத்லான். ஸோ நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஏற்ற மாதிரியான குவாலிட்டியான பொருட்கள் அங்கே கிடைக்கும், எக்யூப்மெண்ட்ஸ் கிடைக்கும். நம்பி நீங்கள் போய் வாங்கலாம். உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய டெக்கத்லான் ஷோரூமுக்கு போங்க. மட்டும் இல்லாமல் டெக்கத்லானில் நீங்கள் ஷாப்பிங் பண்ணணும்னா லிங்க்கு கொடுத்துருக்கிறேன்.
நம்பி போகலாம், நல்லா இருக்கும். ஆக்சுவலி என்கிட்ட ஒரு பேக் ஒன்று இருக்குது. நான் அதை வந்து கூடிய சீக்கிரத்தில் அந்த பேக்கை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். சூப்பராக இருந்துச்சு அந்த பேகு. அந்த பேக்கை நான் விரைவில் அந்த பேக்கோட ஸ்பெஷாலிட்டிலாம் என்ன அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு நம்பிக்கையுமே வந்துச்சு. ஸோ தாராளமாக நீங்கள் போயிட்டு டெக்காத்லானில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். சரி, இப்போ நம்ம திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன், ப்ரிவியூக்குள்ளே போகலாம். துபாயோட pitch report, weather report, toss report. Actually weather மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீஸ், அது குளிருது, ஒரு ப்ரீஸாக இருக்குது. அதாவது கொஞ்சம் ஒரு மாதிரி மாறி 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 இருக்குது. விளக்கிறேன் எப்படின்னா, பங்களாதேஷ் மேட்ச் அப்போது கொஞ்சம் ஜில்லுன்னு குளிர்ச்சி. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் மேட்ச் அப்போ ரொம்ப மாதிரி வார்மிங்காக இருந்துச்சு, ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சு. பட் இப்போ இந்த ஷூட் பண்ணுற இந்த நாள், அதாவது மேட்ச் டேக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பங்களாதேஷ் மேட்ச் அன்னைக்கு இருந்த குளிரை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நான் தங்கி ஷூட் பண்ணுற அந்த ரூம்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ஜாலே செம்ம குளிராக இருக்குது. ஸோ அந்த சாயங்கால நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த குளிர் ப்ரீஸ் மேபி அது அந்தளவுக்கு ஆட்டத்தில் மாற்றம் எடுத்து போகிறது மா மாற்ற போகிறதுன்னு எனக்கு தெரியல. பட் மழை இங்கே இல்லாத மாதிரி தான் எனக்கு இது வரைக்கும் தோணிக்கிட்டு இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெதர் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்கும். பிச் ரிப்போர்ட், வெதர் ரிப்போர்ட்லேயே நான் வந்து பேட்டில் பற்றி நான் இங்கே போய் பேச ஆரம்பிக்கிறேன். அதாவது இந்த மேட்ச் பொறுத்தவரை, அதாவது துபாயில் இது வரைக்கும் ரெண்டு மேட்ச் நடந்திருக்குது. அந்த ரெண்டு மேட்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் பங்களாதேஷ் வர்சஸ் இந்தியா மேட்ச்சு அது டோட்டலாக அதாவது அடித்தது இரநூத்தி இருபத்தி எட்டு கிட்டத்தட்ட அடிச்சிருப்பாங்க பங்களாதேஷ். ஆனால் அது இந்தியா வந்து ரொம்ப குயிக்காலாம் சேஸ் பண்ணல, பொறுமையாக சேஸ் பண்ணாங்க. அடுத்து இரநூத்தி நாற்பத்தொன்று பாகிஸ்தான் அடிச்சிருந்தாங்க. பட் இன்னும் இந்தியா ரொம்ப குயிக்காக சேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் இருந்தது. பட் டாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மா சொன்னது இல்லை இது இது முன்ன விட கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் அப்படி இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸில் ஆப்ரா நல்லா பவுல் பண்ணார். பட் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் கொஞ்சம் இந்தியா விட்டு அடிக்கவும் செஞ்சாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா துபாயை பொறுத்த வரைக்கும் ஃபிங்கர் கிராஸ் பிச் பொறுத்த வரைக்கும். ஆனால் ஒன்று குயிக்காக இருக்குதான்னா I think இல்லை அப்படிங்கிற பதில் என்கிட்ட இது வருது ஒன்று. ஸோ இந்த பிச்சில் இந்தியாவுக்கான ஒரு பழக்கம் இருக்குது. மற்ற டீமை விட இவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், ஆடி பழக்கப்பட்டவங்கிறதுனால. ஒரு பக்கம் ராசிவ் வேனடர்சன் அவரு சொல்லிட்டாரு, இன்னொரு பக்கம் நாசர் ஹுசைன், மைக் ஆத்ரன் அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. இந்தியா வந்து ஒரே கிரவுண்டில் ஆடுறாங்க, ஒரே ஊரில் இருக்காங்கிறதுனால ட்ராவல், ப்ராக்டிஸ் பண்ணுறது நிறைய இடங்கள்ல நிறைய விதங்களில் அட்வான்டேஜ் இருக்குன்னு சொன்னாங்க. ஆக்சுவலி அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை, எந்த விதமான இதில் இதில் மறைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பட் ஸோ இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு அட்வான்டேஜ். பட் நியூசிலாந்து இங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு யூஏஇயில் ஒன்று இந்தியாவை ஒன்று இந்தியாவை ஆல்ரெடி இங்கே பீட் பண்ணியிருக்காங்க டி டுவெண்ட்டியில். அண்ட் இங்கே இங்கே அதாவது யூஏயில் நடந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. தென் பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அப்போது சர்ஃப்ராஸ் இருப்பார், வில்லியம்சன் கேப்டனாக இருப்பார். வந்து மூணு ஃபார்மெட்லேயே தோக்கடிப்பாங்களா இல்லை போல்ட் ஹேட்ரிக்லாம் எடுப்பார், டெஸ்ட் சீரீஸை வின் பண்ணுவாங்க, த்ரூ அவுட்டாக வந்து நல்லா வந்து பண்ணிட்டு போவாங்க. ஸோ அவங்களால எல்லா கண்டிஷன்லையும் அலோவ் பண்ணி பண்ணிக்க முடியுங்கிறது வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா பைலேட்டர் சீரீஸில் ஒரு மேட்ச் தோத்தாலும் திரும்பி அடுத்து ரெண்டு மூணு மேட்ச் ஜெயிச்சு வரலாம். அது இல்லைனா அந்த சீரீஸே தோத்தாலும் அது ஒரு பைலேட்டர் சீரீஸ். பட் ஆனால் இது வந்து ஒரு ஐசிசி ஈவெண்ட், ஒரு ஒரு சாம்பியன்ஸ் ட்ரோஃபி அப்படிங்கிறதுனால இப்போ ஒரு மேட்ச் தோத்தாலும் இப்போ இந்த மேட்ச் விடுங்களேன், ஆ இந்த மேட்ச்சு முடிச்சுட்டு அடுத்தது நேராக லாகூருக்கு பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நியூசிலாந்து, ஓகேங்களா. ஸோ அப்படி நான் லாகூருக்கு போகும்பொழுது அங்கேருந்து திரும்ப இங்கே துபாய்க்கு வருவாங்க. சில பேர் பாகிஸ்தான்லேயே ஆடி முடிச்சுட்டு திரும்பி துபாய்க்கு வராமல் அடுத்த நேராக ஃபைனலுக்கு வர முடியாதா? சரி, ஓகே, எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு ரெண்டு மேட்ச் தான் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக Semi Final வந்து நாக் அவுட்ஸாக கிடைக்கும். ஆ நாக் அவுட்ஸில் வந்து திடீர்னு இங்கே வந்து ஆடும்போது துபாய் அப்படின்னு தலையை சொல்லியிருந்தாங்கன்னா முடிஞ்சிச்சு பிரச்சனை. ஸோ இந்தியாவுக்கு அது மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய விதங்களில் இருக்குது. இப்போ நியூசிலாந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா முந்நூற்றி இருபதையும் அந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் அடித்து அதை டிஃபெண்ட் பண்ணாங்க. இரநூத்தி முப்பத்தி ஆறு சேஸ் பண்ணும்போது ஒரு நிதானத்தை காமிச்சாங்க. இப்போது ரெண்டு டீமையும் நான் ஒரு ஒரு தராசில் வைக்க வைக்கிறேன் அப்படின்னா சேஸ் பண்ணும்போது அப்பா இரநூத்தி இருபத்தெட்டு தான்ப்பா போ குயிக்காக போ அப்படின்னு இல்லாமல் இரநூத்தி முப்பத்தி ஆறு தான்ப்பா குயிக்காக போ அப்படின்னு இல்லாமல் ரெண்டு டீமும் என்ன பண்ணாங்கன்னா செம்மையாக அவங்கள கேமை அந்த சேசிங்கில் நல்லா அப்ளை பண்ணாங்க. எஸ்பெஷலி ரச்சின் ரவீந்திரா கிட்ட இருந்து அதை பார்க்க முடிஞ்சது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த ஓடிஐ கிரிக்கெட்டை சி எனக்கு ஒன்று நம்ம நிறைய ஓடிஐ கிரிக்கெட் பார்க்காததுனால மேபி நம்ம எனக்குமே இந்த மறதி இருக்குது தான். இரநூத்தி எழுபதே வந்து பெரிய ஸ்கோர் தான் சில நேரங்களில் சில இடங்களில். பட் இரநூத்தி எழுபது ஏன்னா இன்னும் நாலஞ்சு ஐம்பது இருக்குது, அதில் ஒரு அஞ்சு ஐம்பது இருக்குது, ஒரு இருபத்தி அஞ்சு இருக்குது. ஸோ சில நேரத்தில் மறக்கிறோம், ஓகேங்களா? டப்பு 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 டப்புன்னு அடித்து ஒரு பக்கம் கொண்டு போய் முடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குதுல்ல. ஆனால் டி டுவெண்ட்டியில் முடியும், ஆனால் ஓடியில் முடியுமா? முடியும், ஆனால் அடிக்கணுமே, முடியாதே இருக்குதுல்ல. ஆ பட் இந்த இடத்துல தான் ரெண்டு டீமையும் ரெண்டு டீமும் அவங்க அதாவது இது கிரிக்கெட் கிரிக்கெட் பார்க்குற நம்மளுக்கு மட்டும் இல்லை, பேட்டிங் பேட்டர்ஸுகளுக்குமே இருக்கும். சில சமயங்களில் அவங்களுக்கு பிரச்சனையும் கூட வரலாம். ஆனால் ரெண்டு டீமையும் ரெண்டு டீமும் நல்ல வேளை அவங்களுக்கு ட்ரை சீரிஸ் ஒன்று நடந்துச்சு நியூசிலாந்துக்கு. இன்னொரு பக்கம் இந்தியாவுக்கு அங்கே ஹோமில் ஒரு இங்கிலாந்து கூட ஆடினாங்க. வேறு எந்த நல்ல டீம் வந்தாவது தெரியல, அவங்க ஃபஸ்ட்டு லெவன்ஸை பற்றி யோசிக்க வேண்டியது இருக்கும், எப்படி ஆட போகிறாங்கிறத பற்றி யோசிக்க வேண்டியது இருக்கும். பட் இங்கிலாந்து வந்ததுனால இப்போ இந்தியாவுக்கு அவங்க லெவன்ஸை பற்றி ரொம்ப யோசிக்க வேணாம். யோசிக்க வேணாம்னா பாசிட்டிவான ஒரு பபுளில் இப்போ உள்ள உள்ள உள்ளே வந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டீமும் அந்த ஓடிஐ கிரிக்கெட்டை அதுவும் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் வந்து நாக் அவுட் மாதிரி இருக்கக்கூடிய இந்த இடங்களில் வந்து செம்மையாக அப்ளை பண்ணாங்க. பட் இன்னொன்று ரெண்டு டீமுக்கும் அமைஞ்சது என்னன்னா இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஒரு பிரச்சனையாக இருப்பாங்க. ஆனால் அவங்க வீக்கான சைடாக ஆகிட்டாங்கிறதுனால முடிஞ்சு போச்சு. பங்களாதேஷ் அவங்களையும் முடிச்சாச்சு. ஸோ அதனால் குழப்பமே இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் ரெண்டு டீமும் வந்து இறங்குறாங்க. இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த குரூப் பியில் இருக்கக்கூடிய ரெண்டு டீம் வராங்கல்ல, அவங்க இவங்களை விட நிறைய ஸ்ட்ரகிள் பார்த்துட்டு வந்தவங்க. அப்போது இவங்களை விட பெட்டராக இருக்கலாமா? ஸோ நிறையக்கு திசை திருப்பி போகுது இந்த டாபிக் அப்படிங்கிறது. பட் ஆனால் முடிவாக சொல்கிறது என்னன்னா ரெண்டு டீமும் இப்போது ரெண்டு டீமும் நல்லா இருக்கிறாங்க, நல்ல மைண்ட் செட்டில் இருக்காங்க, நல்ல மூடில் இருக்கிறாங்க. சரி, ஓகே, பேட்டில் இங்கேயே நான் பேசுகிறேன். பேட்டில் பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போது இங்கேயும் ஸ்பின்னர் நல்லா ஆடுறவங்க இருக்கிறாங்கன்னு, ஆமாம் ஸ்பின்னர் நல்லா இப்போ இந்தியன்ஸ் ஆடுறாங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். விராட் கோலி அன்றைக்கி அப்ராரெல்லாம் சமாளித்து ஆடிட்டார், மற்றவங்க மட்டும் அடி வெளுத்துட்டார். இதுதான் கீ நான் நினைக்கிறேன். அப்ரார் அன்னைக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி அடிகளாம் இல்லை, சமாளித்து ஆடிட்டு போயிட்டாங்க, ரொட்டேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒருத்தன் நீ ஒருத்தனடா ஆட்டு போடாங்க. அப்புறம் ரிஷாதையும் அன்றைக்கி அப்படி தான் ஆடிட்டு இருந்தாங்க இந்தியன்ஸ்.
மற்றவங்களாம் நல்லா கொஞ்சம் அடிச்சு ஆடிட்டு. அப்போது கீ என்ன, அவங்களுக்கு லெக் ஸ்பின்னர் லெக் ஸ்பின்னர் யாரையே விடுங்க, பட் பிரேஸ்வெல் சூப்பராக தூக்கி போடுறாரு, நல்லா பா நல்லா டேர்ன் பண்ணுறாரு. பிச் அசஸ் பண்ணதோ இல்லையோ அவர் நல்லா டேர்ன் பண்ணுறாரு. மிக்கல் சாண்டர் ஆல்ரெடி இந்தியா கிட்ட டெஸ்ட் சீரிஸ் நல்லா பண்ணிட்டு வந்துட்டு ஒன்று கவனிச்சிங்கன்னா வேர்ல்டு கப் Semi Final நடந்துச்சுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதுலேயும் சாண்டர் நல்லா பண்ணியிருப்பாரு. கிளென் ஃபிலிப்ஸும் ஓரளவு டீசெண்டாக பண்ணியிருப்பாரு. ஸோ அவங்களோட ஸ்பின்னர்ஸ் த்ரூ அவுட்டாக இந்தியா கிட்ட மட்டும் இல்லாமல், டெஸ்ட் சீரீஸில் மட்டும் இல்லாமல் ட்ரை சீரீஸ்லேருந்து எல்லா இடத்துலையும் நல்லா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. போன மேட்ச்சில் பிரேஸ்வெல் தான் player of the match award வாங்கியிருக்காரு. ஸோ ஸ்பின் ஆடுறதுக்கான பேட்டர்ஸ் நீங்கள் கில்லு ஸ்பின்னர் நல்லா ஆடுவார், கோலி இப்போ நல்லா ஆடுறாரு, ஸ்ரேயாஸ் ஐயர் விட்டு வெளுப்பார், ஹர்திக் பாண்டியா, கே எல் ராகுல். பட் இதில் ஸ்பின்னுக்கு யார் யாரெல்லாம் அவுட் ஆகுறவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரோஹித் சர்மாவும் ஸ்பின் அடிப்பார், அவர்கிட்டயும் ஸ்பின்னுக்கு அவுட் ஆவார். விராட் கோலி ஸ்பின்னுக்கு அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஹர்திக் பாண்டியா ஸ்பின்னுக்கு அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் லெக் ஸ்பின்னர் இல்லை அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு advantage. Leg left arm spinner maybe Rachin Ravindra கேமுக்குள்ள வருவாராங்கிறது சந்தேகம். அதுவே நீங்கள் அந்த பக்கத்தில் அப்ளை பண்ணுங்க. இந்தியாவோட ஸ்ட்ரென்த்து, இந்தியாவோட ஸ்பின்னர்ஸ் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. But Will Young sweep reverse sweep சூப்பராக ஆடுவார். Devon Conway reverse sweep sweep நல்லா ஆடுவார். ஆனால் அதுக்கு அவர் முதல்ல ரொம்ப நேரம் நிற்கணும் ஒன்று. அதுக்கப்புறம் கேன் வில்லியம்சன் ஸ்பின்னர் நல்லாவும் ஆடுவார், அடிப்பார், ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுவார், ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுவார். Tom Latham, Rachin Ravindra, Glenn Phillips, Bracewell, இத்தனை பேர் ஸ்பின்னர் நல்லா ஆடுவாங்க. இதில் யார் யாரெல்லாம் ஸ்பின்னுட்டு அவுட் ஆவாங்கன்னா நான் சொன்ன பாருங்க, நான் சொன்ன பாருங்க, இவங்க எல்லாருமே ஸ்பின்னுக்கு அவுட் ஆவாங்க. இத்தனைக்கும் பாருங்க, அவங்க வந்து டேரல் மிச்சல் இல்லாமல் போகிறாங்க. டேரல் மிச்சல் நல்லா ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுவார். ஸோ ரெண்டு டீமுக்குமே ஸ்பின்னு தான் வெப்பன், ஸ்பின்னு தான் யமகண்டம். ஓகேங்களா? மிடில் ஓவர்ஸில் இருபத்தஞ்சு ஓவர் ஸ்பின்னா, முப்பது ஓவர் ஸ்பின்னா, இருபத்தி ரெண்டு ஓவர் ஸ்பின்னா, அதை வந்து ஒருவேளை ஆப்ரேட் கம்மி பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கிறாங்கன்னா ஜெயிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்புறம் சொல்கிறேன், டெத் ஓவரில் சூப்பரான பேட்டில் காத்துக்கிட்டு இருக்கு. ஷமி டெத் ஓவரில் கொஞ்சம் ரன்னை லீக் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் ஹர்ஷித் ராணா சூப்பராக போட்டுட்டு இருக்காரு. அப்போது டெத் ஓவரில் யார் யார் வருவா? கிளென் ஃபிலிப்ஸ் வருவார், பிரேஸ்வெல் வருவார், டாம் லத்தம், ரச்சின் ரவீந்திரா கண்ணி இந்த மூணு நாலு பேரில் கண்டிப்பாக ரெண்டு பேர் வருவாங்க. அப்போ ஹர்ஷித் ராணா, ஹர்திக் பாண்டியா, குல்தீப் யாதவுக்கு பால் ரொம்ப சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் ரோஹித் சர்மா கொடுக்குறாரு. ஸோ இந்த பேட்டில் இதை நான் கணிக்க முடியாது, பட் இந்த பேட்டில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குங்கிறதையும் சொல்லிக்கிறேன். அப்புறம் வில்லியம் ஓரோர்க்கி இருக்கார்ல, அவர் மேட்சுக்கு மேட்சுக்கு ஒன்று ரெண்டு விக்கெட் எப்படியோ எடுத்துடுறாரு. அது எப்படியோ எடுத்துடுறாரு, வந்துடுது அவருக்கு. அவர் ஹைட்டை யூஸ் பண்ணி நல்லா போகிறாரு. ஸ்பின்னர்ஸுகளுக்கும் ஃபாஸ்ட் பவுலர்களுக்கும் கூட இந்த ரிலீஸ் பாயிண்ட் வித்தியாசம் அப்படிங்கிறதும் மேபி விக்கெட் எடுத்து கொடுக்குறது நினைக்கிறேன். I'm not wrong. But William ஓரோர்க்கி wicket எடுத்து கொடுக்குறாரு. மேட் ஹென்ரி வர்சஸ் ரோஹித் சர்மா, நீங்கள் எந்த கண்டிஷன் எடுத்துக்கிட்டாலும் அது ஒரு நல்ல ஒரு மேட்சப்ஸாக அது போய்கிட்டு இருக்குது. அப்புறம் கில்லு மட்டும் தனியாக இருக்காரு நினைக்கிறீங்க. கில்லுக்கும் வலை வீசுவாங்க. கில்லு, மேட் ஹென்ரி எப்படின்னா மேட் ஹென்ரி ஒரு மாதிரி லைனில் லென்த் பிடிச்சி போட்டே இருப்பாரா. அப்படியே ஜெமிசன் எனக்கு போன மேட்ச்சில் போட்டதை விட தெரியல, இங்கே பார்ப்போம். ஜெமிசன் ஒரு இன்ஜுரிக்கு அப்புறம் வராரு, ஆக்ஷனாக சேஞ்ச் பண்ணிட்டு வராரு, பார்ப்போம். பட் பெரிய பிக்சரில் எடுத்து பார்க்கும்போது டோட்டலாகவே ரெண்டு டீமையும் ரெண்டு டீமும் அடித்து உலையில போட்டு மிதிக்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வீக்னஸ் ஸ்ட்ரென்த்து எக்ஸ்போஸ் ஆகாத அளவுக்கு, அதாவது வீக்னஸ் எக்ஸ்போஸ் ஆகாத அளவுக்கான ஒரு சீரீஸ் தான் இது. மூணு நாலு மேட்ச்சில் இன்னொன்று அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஆப்போனண்ட்டும் அமைஞ்சிட்டாங்க. ஒரு மேட்ச்சில் வில்லியம் டாம் லத்தம் அடிக்கிறாரு ஹண்ட்ரடு, ரெண்டு பேரும். ரச்சின் ரவீந்திரா ஹண்ட்ரட் அடிக்கிறாரு. சேஸ் பண்ணும்போது லத்தம் கூட நிற்கிறாரு. Glenn Phillips strike rate increase பண்ணுறதுக்கு ஆடுறாரு. அப்படின்னு நீங்கள் இந்த பக்கம் இந்தியன் டீமில் வாங்கல, ரெண்டு பேர் இப்போ ஹண்ட்ரட் அடிச்சாச்சு, ஒருத்தர் ஃபிஃப்டியை கன்சிஸ்டண்டாக காமிச்சாச்சு, ஒரு ஸ்டார்ட் நல்லா கிடைக்குது. இன்னொருத்தர் ஒரு ஃபிஃப்டி அடிச்சிருக்கிறார், ஒரு ஸ்ரேயாஸ் ஐயர் முடிக்கும் போது ஒரு கேஎல் ராகுல் ஒன்று முடிச்சு கொடுத்துருக்கிறாரு. ஸோ எல்லாமே எல்லாமே பேப்பரில் ரொம்ப சரியாக அமைஞ்சிருக்குது. இந்தியாவோட பிரச்சனையாக நான் என்ன நினைக்கிறேன், நியூசிலாண்டோட பிரச்சனையாக என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஸோ ஸ்பின்னை நியூசிலாந்து எப்படி ஆட போகிறாங்க, நல்லா ஆடுறாங்க. ஆனால் ஒரு இந்தியா இந்தியா மேலே குவாலிட்டியான ஒரு ஸ்பின் அட்டாக் மேபி இப்போ சேசிங்க்கு நியூசிலாந்து போகிறாங்கன்னு வைங்களேன், அப்போ ஸ்கோர் போல ஒரு பெரிய ஸ்கோர் கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், அப்போது இந்தியன் ஸ்பின்னர்ஸ் வந்து இன்னும் ரொம்ப டாலாக தானே தெரிவாங்க. அப்போது நியூசிலாண்டு அவங்களோட பிரச்சனைங்க கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா ஒன்றா. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் இல்லாமல் வரதுங்கிறது அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அதுக்கப்புறம் இந்தியா பக்கம் வந்துட்டோன்னா எங்கள் ஸ்பின்னு ஜ ஜடேஜா நல்லா கண்ட்ரோல்டாக போடுறாரு, ஃபீல்டிங் ஓகே, பட் ரிமூவ் பண்ண முடியும்னா முடியாது, வாய்ப்பு கிடையாது. குல்தீப் யாதவ் போடுறாரு, டெத் ஓவர் நல்லா போடுறாரு, நல்லாவும் பண்ணிட்டு இருக்காரு, ரிமூவ் பண்ண முடியாது, அதே லெவலோட தான் போக முடியும். இந்த மேட்ச்சில் கொஞ்சம் ஷமியோட பவுலிங் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கன்னு நான் சொல்லுவேன். அப்புறம் ஹர்திக் பாண்டியா போன மேட்ச்சில் வெறியாக பவுல் பண்ணிட்டு இருந்தார். தென் ஹர்திக் பாண்டியாவோட பவுலிங்கும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கன்னு நான் சொல்லுவேன். ஷமி நல்லா பண்ணணும், அவர் தேவை சாம்பியன்ஸ் ஆஃப் இந்தியா அடிக்கிறதுக்கு. வின்னிங் பர்சன்டேஜ் எஸ் இந்தியா ஐம்பத்தி ஒரு பர்சன்டேஜுக்கான சான்ஸ் இருக்குது. அண்ட் நியூசிலாந்து நாற்பத்தி ஒம்பது பர்சன்டேஜுக்கான சான்ஸ் இருக்குது. அண்ட் அடுத்ததாக ஃபேண்டசி லெவன் ப்ரிடிக்ஷன் போயிடலாமா? அந்த வகையில் ஆல்ரவுண்டரில் எக்கச்சக்கமான பேர் இருப்பாங்க. உங்களுக்கு ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், கிளென் பிலிப்ஸு, பிரேஸ்வெல்லு, ரவீந்திர ஜடேஜா, யாரை நீங்கள் பிக் பண்ணுவீங்க சொல்லுங்கள்? நான் பிக் பண்ணியிருக்கிறேன், ஓகேங்களா? ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், கிளென் பிலிப்ஸ், பிரேஸ்வெல்லை பிக் பண்ணியிருக்கிறேன். ஆனால் மைண்ட் ஒன்று சொல்லுது தெரியுமா, ஜடேஜா நல்லா பண்ணுவார்னு. பட் ஜடேஜாவுக்கு பேட்டிங் கொடுக்கவே மாட்டுறாங்க, பின்னாடி இறங்கி விட்றாங்க. அக்சர் பட்டேல் பவுலிங்கும் கிடைக்கிது, பேட்டிங்கும் கிடைக்கிது, கேட்சே அப்பப்போ எடுக்கிறாரு. அதனால் அக்சர் பட்டேல் பிக் பண்ணிக்கோங்க. இப்போ பேட்டிங்லாம் எப்படிங்க நீங்கள் எடுக்க போகிறீங்க? உங்களுக்கு Rohit Sharma, Virat Kohli, Kane Williamson, Rachin Ravindra, Devon Conway, Will Young, Tom Latham, Shubman Gill, Shreyas Iyer, K L ராகுல், கேஎல் ராகுல் விக்கெட் கீப்பிங்கில் வருவாரா? ஸோ இவ்வளோ பேர் இருக்காங்க. இதில் ஹண்ட்ரட் அடித்தவங்களா இருக்கிறாங்க. நீங்கள் யாரை பிக் பண்ணுவீங்க? நான் பிக் பண்ணியிருக்கிறேன் ரச்சின் ரவீந்திரா. அவர் பேட்டை நல்லா பட்டுக்கிட்டு இருக்கு, நல்லா ஆடிட்டு இருக்கிறாரு, ஸ்பின்னு ஃபாஸ்ட் பவுலிங் ரெண்டுத்தையுமே. Will young ரொம்ப பிடிச்சிருக்குது அவர் ஆடுறதை பார்க்கும்போது, சூப்பரான ஒரு ஓடிஐ பேட்டர் கட்டையை போட்டு ஆடிட்டு இருக்கிறாரு. ஸ்ரேயாஸ் ஐயர் கொஞ்சம் ஆக்சலரேட் அடித்து கொடுப்பாரு, ஒரு ஐம்பது அவர்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், அதனால் அவரை பிக் பண்ணுறேன். அப்புறம் சுப்மன் கில் ஓப்பனிங்கில் அவர் ஸ்ட்ரைட் டிரைவ் என்ன, கவர் டிரைவ் என்ன, ஸோ அப்படிங்கும்போது எனக்கு அவரை பிக் பண்ணணும்னு தோணுது. விராட் கோலி, ரோஹித் சர்மா, கேன் வில்லியம்சன் ஒருத்தரை தான் பிக் பண்ண போகிறேன்.
யாரை பிக் பண்ணலாம்? விக்கெட் கீப்பராக நான் டாம் லத்தமை பிக் பண்ணுறேன். இப்போது உங்களுக்கு ரெண்டு பிளேஸ் தான் இருக்கும். உங்களுக்கு பவுலிங்கில் முகமது ஷமி இருப்பார், குல்தீப் யாதவ் இருப்பார், William O'Rourke, Kyle Jamieson, Matt Henry, Harshit Rana. இவ்வளோ பேரில் நீங்கள் ரெண்டு பேரை இப்போ பவுலிங்கில் சூஸ் பண்ணுவீங்களா இல்லை என்ன பண்ண போகிறீங்க? விராட் கோலி, ரோஹித் சர்மா, கெயின் ஜேமிசன் நம்ம இது வரைக்கும் பிக் பண்ணலை. நான் விராட் கோலியை ப பேட்டிங்கில் பிக் பண்ணிவிட்டு பவுலிங்கை பக்கம் நான் வரும்பொழுது இப்போ ஒரே ஒரு பிளேஸ் தான் இருக்கும், ஒரே ஒரு பவுலர் தான். நான் நிறைய ஸ்பின்னர்ஸை பிக் பண்ணிட்டேன். Axar Patel, Glenn Phillips, Bracewell, Hardik Pandya பேட்டிங்கும் பண்ணுவாங்க, பவுலிங்கும் பண்ணுவாங்க, பிக் பண்ணிட்டேன். அதனால் பவுலிங்கில் ஒருத்தோட தான் பிக் பண்ண முடியும். நான் நான் வந்து வில்லியம் ஓரோர்க்கியை பிக் பண்ணுறேன். பட் இப்போ இப்போதைக்கு நம்ம டீமோட கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டனை பொறுத்த வரைக்கும் கிளென் ஃபிலிப்ஸ், அப்புறம் அக்சர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா, நான் மூணு பேரை நான் சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் மூணு பேர்த்தில் யாராவது கேப்டன் வைஸ் கேப்டனா ரெண்டு பேரை நீங்கள் போட்டுக்கோங்க. இவங்க அவங்கெல்லாம் இல்லை, எனக்கு யாரை போட்டாலும் எனக்கு ஒருத்து தான், புரியுதுங்களா? ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், கிளென் ஃபிலிப்ஸ் மூணு பேருமே பெஸ்ட்டு தான் இந்த விதத்தில். நான் நான் பிரேஸ்வெல் கூட நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண மாட்டேன். பட் நான் இவங்க மூணு பேர்த்த மூணு பேர்த்தில் ரெண்டு பேரை நீங்கள் கேப்டன் வைஸ் கேப்டனாக போட்டுக்கோங்க. நல்ல பேட்டிலாக இருக்கும்போது குவார்டர் ஃபைனல் மேட்ச்சு யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் cricananda வீலாக் துபாயிலிருந்து India vs New Zealand match வந்துக்கிட்டு இருக்கு, மறக்காமல் பாருங்கள். நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்சோட வீலாக் பிடிச்சிருந்துச்சு. ஓகே, பார்ப்போம் அடுத்த வீடியோக்களில்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?